அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம், தாரமங்கலம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற காணொளி களஸ்திர தோஷம். களஸ்திர தோஷம் அப்படின்னா என்ன? கல்யாணத்தில் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ ஏற்படக்கூடிய தோஷம் களஸ்திர தோஷம். களஸ்திர தோஷம் இருக்கிற ஜாதகங்களுக்கு வரன் அவ்வளோ சீக்கிரம் அமையாது. அப்படி வரன் அமைஞ்சாலும் புத்திர பாக்கியம் தடை ஏற்படும். புத்திரர்கள் ஏதாவது குறைபாடோட பிறக்கும். அதுக்கு பின்னாடி கூட பிரச்சனைகள் ஏற்படுகிறது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்பட்டு குடும்பம் பிரிவு ஏற்படுகிறது. சிலர் வந்து டைவர்ஸ் வரையிலும் போயிடுறாங்க. இது எல்லாமே களஸ்திர தோஷம் அப்படின்னு தான் பேர். அப்போது களஸ்திர தோஷம் இருக்கிற ஜாதகம் எப்படி நம்ம தெளிவாக காண்றது? கல்யாணம் அப்படின்னாவே அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, கல்யாண விஷயத்தை பார்க்கும்போது இந்த பன்னிரெண்டு ராசிகளில் ரெண்டாம் இடத்தை நல்லா பார்க்கணும், ஏழாம் இடத்தை நல்லா பார்க்கணும், எட்டாம் இடத்தை நல்லா பார்க்கணும், பன்னிரெண்டாம் இடத்தை நல்லா பார்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். கூட மூணாம் இடத்தையும் பார்க்கறது நல்லது, அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறது நல்லது. ஆக இப்படி ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒன்று, ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் நேரடியாக தொடர்பு கொள்வது. ஒரு கலஸ்தர தோஷம் அப்படிங்கிறது நேரடியாக தொடர்பு கொள்வது. இதெல்லாம் ரெண்டாம் இடத்துல பாவகிரகங்கள், கூட்டு கிரகங்கள், பாவிகள் இருக்கிறது கலஸ்தர தோஷம். ஏழாம் இடத்துல பாவிகள் இருக்கிறது கலஸ்தர தோஷம். சில டைமில் சுபர்களே கூட அந்த தோஷத்தை கொடுக்குதுங்க. இப்போ உபய லக்னங்களுக்கு ஏழாம் அதிபதி ஆட்சியாக இருக்கும்போது தோஷத்தை ஏற்படுத்துகிறது நம்ம அனுபவபூர்வமாக பார்க்குறோம். அதனால் ரெண்டாம் இடத்துல பாவிகள் இருக்கிறதோ, ஏழாம் இடத்துல பாவிகள் இருக்கிறதோ, பன்னிரெண்டாம் இடத்துல பாவிகள் இருக்கிறதோ கலஸ்தர தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இரண்டாவது, மூணாம் இடத்தையும் நல்லா பார்க்கணுங்க. ஏன்னா மூணாம் இடம் தான் முயற்சி, வெற்றி, வீரியம். ஒரு ஜாதகருடைய ஆன்ம பலத்தை பரிசோதிக்கும் இடம் மூணாம் இடம். ஐந்தாம் இடம் ரொம்ப முக்கியம். ஐந்தாம் இடத்துல பாவகிரகங்கள் இருந்து அப்படின்னா, அப்போ சனியெல்லாம் அஞ்சில் இருந்து அப்படின்னா ஏழாம் இடத்தை பார்க்கும், கடுமையான தோஷத்தை ஏற்படுத்தும். ரெண்டாம் இடத்தையும் பார்க்கும், சனி பத்தாவது பார்வையை ரெண்டாம் இடத்தையும் பார்க்கும், கடுமையான தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால் மூணாம் இடத்தையும் பார்க்கணும், அஞ்சாம் இடத்தையும் பார்க்கணும், பதினோராவது இடத்தையும் பார்க்கணுங்க. ஏன்னா இரண்டாவது திருமணத்திற்கான இடம் பதினோராவது இடம். ஏழாம் அதிபதி வலு இழந்து ஏழில் பாவிகள் இருந்து பதினொன்றாம் அதிபதி வலுவாக இருந்தது அப்படின்னா இரண்டு தாரத்திற்கு வழிவகுக்கும் ஜாதகம். அதனால் கலஸ்தர தோஷம் இருக்கிற ஜாதகங்களை கரெக்டாக கண்டுபிடிச்சி அடையாளம் கண்டு அதற்கு தகுந்தா போல சரியான ஒரு பொருத்தம் இருக்கிற மாதிரி பார்க்கணும். நட்சத்திர பொருத்தம் மட்டும் இருந்தால் பத்தாது, கிரகங்களை வச்சு கட்டத்தை வச்சு கரெக்டாக பொருத்தம் பார்த்து சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. இப்படி இந்த கலஸ்தர தோஷத்தை நிறையா வகையில் பிரிக்கலாம். நான் இங்கே உங்களுக்கு ஒரு நாலு வகையில் பிரித்து கொடுத்துருக்கேன். ஒன்று, சூரியனால் ஏற்படும் கலஸ்தர தோஷம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சூரியனால் ஏற்படும் கலஸ்தர தோஷம். ரெண்டாவது, சனியால் ஏற்படும் கலஸ்தர தோஷம். மூணு, செவ்வாயால் ஏற்படும் கலஸ்தர தோஷம். நாலாவது, சுக்கிரனால் ஏற்படும் கலஸ்தர தோஷம். இப்போ இந்த காணொலியில் உங்களுக்கு சூரியனால் ஏற்படும் கலஸ்தர தோஷமும் சனியால் ஏற்படும் கலஸ்தர தோஷமும் இந்த ரெண்டை மட்டும் பார்க்கலாம். முதல்ல சூரியனால் ஏற்படும் கலஸ்தர தோஷம். இந்த ராசி கட்டத்தை பாருங்க. லக்னம் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பன்னிரெண்டு ராசிகளில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, தனுசு லக்னத்தை தவிர, ஏன்னா தனுசுக்கு சூரியன் பாக்யாதிபதியாக வருவார். சூரியன் எங்கிருந்தாலுமே நன்மை தான் செய்கிறார். அதனால் தனுசு லக்னத்தை தவிர மீதி எல்லா லக்னங்களுக்கும் ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தாலோ, ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தாலோ, பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தாலோ அது கலஸ்தர தோஷமான ஜாதகம். இப்போ ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்துன்னு வச்சுங்களேன், அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, தனுசு தவிர ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் குரு பார்வை இல்லை அப்படின்னா, சுக்கிரனுடைய பார்வை இல்லை அப்படின்னா, சுபனுடைய பார்வை இல்லை அப்படின்னா கடுமையான தோஷத்தை தரார். திருமணத்தை நடத்தி வைக்கிறார், பிறகு பிரச்சனைகளை உண்டு பண்ணார். ஏன்னா சூரியன் ஒரு அனல் கக்கக்கூடிய கிரகம்.
நெருப்பு கிரகம். அது ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் இருக்கும்போது ம அதாவது மனைவியினுடைய இந்த ஜாதகம் ஆணாக இருந்தால் மனைவியினுடைய வாக்கானது அல்லது இந்த ஜாதகனுடைய வாக்கானது ரொம்ப கடுமையான சொற்கள் இருவரும் பயன்படுத்தக்கூடிய அமைப்பில் வந்துடுது. குடும்பஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறது அந்த மாதிரி அமைப்பு தான் ஏற்படுது. ஏழாம் இடத்துல சூரியன் அப்படிங்கிறது கடுமையான தோஷத்தை, திருமண தடையை ஏற்படுத்துகிறது. அவ்வளோ சீக்கிரம் திருமணத்தை கொடுக்கறது இல்லை. முப்பது வயசுக்கு மேலே தாண்டிடுது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கடுமையான தோஷத்தை ஏற்படுத்தி கால தாமதத்தை ஏற்படுத்துகிறது. சிலருக்கு திருமணமே இல்லாத நிலையை கூட ஏழில் சூரியன் இருந்து ஏற்படுத்துகிறது. ஆக இந்த தோஷம் ஏழாம் இடத்து தோஷம். பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது கடுமையான புத்திர தோஷம். பன்னிரெண்டு அப்படிங்கிறது அயன சயன ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் ஒரு பாவர், சூரியன் அரை பாவர், அந்த பாவகிரகம் இருக்கிறது அப்படிங்கிறது முழுமையான அந்த சுகத்தை தருவது இல்லை. ஆண் வாரிசு கொடுக்கறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்படி ஆண் வாரிசு கொடுத்தாலும் ஏதாவது பிரச்சனைகளாக இருக்குது. அதனால் சூரியனால் ஏற்படும் தோஷம் அப்படின்னா ரெண்டாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ பன்னிரெண்டாம் இடத்துலையோ சூரியன் இருந்தால் கடுமையான கலசர தோஷம் ஏற்படுகிறது, திருமணத்தடை ஏற்படுகிறது. ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் இந்த ரெண்டு ஏழு பன்னெண்டோட எட்டாம் இடத்தையும் சேர்த்திக்கணும். எட்டாம் இடத்துல சூரியன் இருந்தால் அது பெண் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷத்தை குறிக்கும். மாங்கல்யம் பலம் இழக்கிற மாதிரி அமைப்பு உருவாகிறது. இது சூரியனால் ஏற்படக்கூடிய கலசர தோஷம். அடுத்தது சனியால் ஏற்படக்கூடிய கலசர தோஷம் பாருங்க. சனி சனியால் ஏற்படக்கூடிய கலசர தோஷம். சனி முழு பவர் நமக்கு தெரியுங்க. சனி பகவான் முழு பவர். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலோ, அஞ்சாம் இடத்துல சனி இருந்தாலோ, ஏழாம் இடத்துல சனி இருந்தாலோ, எட்டாம் இடத்துல சனி இருந்தாலோ, பன்னிரெண்டில் இருந்தாலோ, இந்த அஞ்சு ஸ்தானத்துலேயும் சனி இருந்தால் கடுமையான தோஷத்தை ஏற்படுத்துகிறது. கலசர தோஷம், திருமண தடை ஏற்படுத்துகிறது. பாருங்க, ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி குடும்பத்தை ரெண்டாவே பிரிக்குது, மந்தத்தன்மை ஏற்படுத்துகிறது, பொருளாதார பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது, தனவரவை தடை பண்ணுது, திருமணத்தை தடை பண்ணுது.
அஞ்சாம் இடத்துல இருக்கிற சனி ஏழாம் இடத்தை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். பாருங்கள், அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம். அஞ்சாம் இடத்துல இருந்து புத்திர தோஷத்தை ஏற்படுத்துகிறது. அதனுடைய பார்வை மூணாவது பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குது, பத்தாவது பார்வையாக ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் ஏழு ரெண்டு ரெண்டுமே கடுமையாக பாதிக்கப்படுது. திருமணத்திற்கு முக்கியமான ஸ்தானங்கள் ஏழு ரெண்டும், அந்த ரெண்டுமே கடுமையாக பாதிக்கப்படுது. இந்த மாதிரி அமைப்பு அஞ்சில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப காலம் கழித்து திருமணம் நடக்கக்கூடியது தான் பார்க்குறோம். அந்த தசாபுத்திகள் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரு முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு இந்த மாதிரி வ வயசில் நடக்குது. சிலருக்கு வந்து நடக்காமையே கூட போயிடுது. அடுத்தது ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்துல சனி இருக்கிறது அப்படிங்கிறது கடுமையான ஒரு கலஸ்திர தோஷத்தை ஏற்படுத்துகிறது. சிலருக்கு காதல் திருமணம், கலப்பு மணம் கூட ஏற்படுத்துகிறது ஏற்படுகிறது. இந்த மாதிரி நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். ஒரு முறையற்ற திருமணத்தை ஏற்படுத்தி வை வச்சிருது. ஆனால் ஏழாம் இடத்துல இருக்கிற சனி அந்த ஜாதகருடைய தொழிலை நல்லா மேம்படுத்தி கொடுக்குறார். ஏன்னா சனி திக்பலத்தில் இருக்கிறார். அந்த இடம் ஏழாம் இடம்ங்கிறது திக்பலம் சனி. அதனால் தொழிலில் நல்ல மேம்பாடு ஏற்படுகிறது. ஆனால் திருமண தடையை கடுமையாக கொடுத்துட்டு இருக்கார், பிரச்சனைகளை கொடுக்குறார். கல்யாணத்துக்கு பின்னாடி பிரச்சனைகளை கொடுக்குறார். ஏன்னா அந்த சனி ராசியை லக்னத்தையே பார்க்குறார், அதே மாதிரி சுகஸ்தானத்தை பார்க்குறார், பாக்கியஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் இது இந்த இந்த மூணு இடமும் பாதிக்கப்படும். எட்டாம் இடத்தில் இருக்கிற சனி ஆயிலை தவிர வேறு எதுவும் நன்மை கொடுக்கறது இல்லை. அனுபவத்தில் நம்ம பார்க்குறோம். பெண் ஜாதகமாக இருந்தால் கடுமையான மாங்கல்ய தோஷம், ஆணாக இருந்தால் எட்டில் உயிர் நல்லாயிருக்கும், ஆனால் அப்படியே வதை பண்ணி வச்சிடுவார், கடுமையான விபத்துகளை கொடுக்குறார், தொழிலில் முடக்கத்தை கொடுக்குறார். அந்த தசையெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் முடக்கத்தை கொடுக்குறார். ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், குடும்பத்தை பிரிக்கிறார். அதே மாதிரி அஞ்சாம் இடத்தை பார்க்குறார், புத்திர ஸ்தானத்தை பார்க்குறார். எட்டில் இருக்க சனி புத்திர ஸ்தானத்தை பார்க்குறார். தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள உறவை கெடுக்கிறார். இந்த மாதிரிலாம் நடக்குது. அதனால் ரெண்டும் சரியில்லை, அஞ்சும் சரியில்லை, ஏழும் சரியில்லை, எட்டும் சரியில்லை. பன்னெண்டில் இருக்கிறது நமக்கு தெரியும். அதிகமாக பன்னெண்டில் சனி இருக்கிறவங்க, அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, பன்னெண்டில் சனி இருக்கிறவங்க தன்னுடைய சொந்த ஊரில் ஜீவனம் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஊரை விட்டு ஊரை போயிடுற, ஊர் தாண்டி போயிடுறாங்க, கடல் கடந்து நாடு விட்டு நாடு, இந்த மாதிரிலாம் போய் தன்னுடைய பிழைப்புக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம நிறைய அனுபவத்தில் பார்க்குறோம். இந்த பன்னெண்டில் இருக்கிற இந்த சனி அயன சயனஸ்தானம், அதனால் அந்த கட்டில் சுகம் அப்படிங்கிறத பாதிக்கப்படும், கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் பாருங்கள், மூணு பன்னெண்டுலேருந்து அப்படியே மூணாவது பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒருத்தனுடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், பாக்கியங்களை கெடுக்கிறார். ஆறாவது இடத்தை பார்க்குறார். ஏதாவது அந்த தசையில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு வியாதியை கொடுத்துட்றார். தசையில் அனுபவபூர்வமாக இதெல்லாம் நிறைய நம்ம பார்க்குறோம். அதனால் சனி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துலையோ அஞ்சாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னிரெண்டாம் இடத்துலையோ இருக்கிறது அவ்வளோ சிறப்பான இடம் அல்ல. சாதகமான பலன்களை தருவது இல்லை, கடுமையான தோஷங்களை தருகிறார். இதுதான் களஸ்திர தோஷம். மீண்டும் அடுத்த காணொலியில் செவ்வாயால் ஏற்படக்கூடிய தோஷமும் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.